ஸோ இந்த வீடியோவில் பத்துப்பாட்டு பற்றி பார்ப்போம். பின்வரும் வெண்பாவில் வந்து பத்து பாட்டில் உள்ள எல்லா நூல்களும் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெரு பெருகு வள மதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து. அதாவது பத் பத்து பாட்டு வந்து பத்து பாடல்கள் உண்டு. அது திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதில் வந்து திருமுருகாற்றுப்படையை வந்து புல புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க, பெரும்பாணாற்றுப்படையை பாணாறுன்னு சொல்லுவாங்க, முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லுவாங்க, குறிஞ்சிப்பாட்டுக்கு இன்னொரு பெயர் பெருங்குறிச்சி, பட்டினப்பாலைக்கு வஞ்சி நெடும்பாட்டு, மலைப்படும் கடா கடாமுக்கு கூத்தராற்றுப்படைன்னு ஒரு பேர் ஒன்று. ஸோ இதில் வந்து முல்லைப்பாட்டு வந்து ஒரு சிறிய நூல், பத்து பாட்டுலேயே சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு. ஸோ அதனுடைய அடி நூற்றி மூணு அடி. மதுரை காஞ்சி வந்து பத்து பாட்டுலேயே பெரிய நூல், அதனுடைய அடி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த பத்து பாட்டுலேயே முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இந்த மூணுமே அக அகம் பற்றியது. அகமும் புறமும் கலந்தது வந்து நெடுநல்வாடை. இறுதியாக பத்து பாட்டில் அகநூல்கள் மூன்று, பத்து பாட்டில் புறநூல்கள் ஆறு. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைப்படுகடாம் இவை புறநூல்கள். பத்து பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்த நூல் நெடுநல்வாடை. ஆற்றுப்படை நூல்கள் வந்து ஐந்து, ஆனால் ஆற்றுப்படை என்று பெயர் பெற்ற நூல்கள் நாலு. பத்து பாட்டில் சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி. பத்து பாட்டில் பெரிய நூல் மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை நூல்கள் அந்த பெயருடைய அந்த ஆற்றுப்படை நூல்களில் சிறியது வந்து பொருநர் ஆற்றுப்படை இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடி இருக்கிறது. ஆஹ் ஆற்றுப்படை நூல்களில் பெரியது மலைப்படுகடாம், ஐநூத்தி எண்பத்தி மூணு அடி இருக்கிறது. திணையால் பெயர் பெற்ற நூல்கள் நாலு. ஏன்னா முல்லை, குறிஞ்சி, பட்டினம் அப்படின்னு பே மூணு திணைகளை குறிக்கிறது வந்து முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. அது வந்து அகத்திணை. இன்னொன்று வந்து புறத்திணை ஒன்று இருக்குது, அது வந்து மதுரை காஞ்சி. காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல் வந்து மலை நெடுநல்வாடை.
ஸோ இப்போது முதல்ல வந்து திருமுருகாற்றுப்படை பற்றி பார்ப்போம். பத்து பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் இது. கடவுள் வாழ்த்தாக கருதி இதை முதலில் வைத்தார்கள். இதனுடைய ஆசிரியர் நக்கீரர். இது முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்டது. இது முருகன் பற்றி பாடப்பட்டது. இது ஆசிரிய பாவால் ஆனது. பொருணராற்றுப்படை ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். இதுல இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள் உள்ளது. பாட்டுடை தலைவன் வந்து கரிகால் பெருவளத்தான். ஆஹ் வேடம் தாங்கி நடிப்பவர்கள் வந்து பொருணர்கள். இப்பொருணன் போர்க்களம் போகும்போது பாடிய பாடல் தான் இந்த பொருணர் ஆற்றுப்படை. அடுத்தபடியாக சிறுபாணாற்றுப்படையை பற்றி பார்ப்போம். இந்த பாடலை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார். இதில் உள்ள அடிகள் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். தற்போதைய திண்டிவன பகுதியே ஒய்மா நாடு ஆகும். அடுத்தபடியாக பொரு பெரும்பாணாற்றுப்படையை பற்றி பார்ப்போம். இதனை பாடியவர் கடியலூர் ருத்திரகண்ணனார். இதில் உள்ள அடிகள் ஐநூறு. பாடப்பட்ட தலைவர் வந்து தொண்டைமான் இளந்திரையன். அடுத்தபடியாக முல்லைப்பாட்டு பற்றி பார்ப்போம். இதை எழுதியவர் பாடியவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார் ஆவார். இவர் எட்டு தொகை நூல்களில் ஒரு பாடலையும் பாடாதவர். இதில் உள்ள அடிகள் நூற்றி மூணு அடிகள். இது அகநூல் ஆனதால் இதில் பாட்டுடை தலைவன் என்று எதுவும் இல்லை. அடுத்தபடியாக மதுரை காஞ்சி. இதனை பாடியவர் மாங்குடி மருதனார். இதில் உள்ள அடிகள் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இது இதன் பாட்டுடை தலைவன் தலையாலங்காலத்து சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்தபடியாக நெடுநல்வாடை. இதனை பாடியவரும் நக்கீரர். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையும் பாடினார். இதில் உள்ள அடிகள் நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள். பாடப்பட்ட தலைவர் நெடுஞ்செழியன். அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு. இதனை பாடியவர் கபிலர். இதில் உள்ள அடிகள் இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகள். இது ஒரு அகநூல்.
அடுத்தபடியாக பட்டினப்பாலை பற்றி பார்ப்போம். பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினத்தை குறிக்கும் இங்கு. இதனை பாடியவர் கடியலூர் ருத்திரகண்ணினார். இது ஒரு அகநூல். ஆகவே இதற்கு பாட்டுடை தலைவர் யாரும் இல்லை. ஆனாலும் இதில் கரிகால் பெருவளத்தானை பற்றி புகழ்ந்து பல அடிகள் பாடப்பட்டுள்ளது. இறுதியாக மலைபடுகடாம். மலை என்றால் யானையை குறிக்கும், கடாம் என்றால் ஓசையை குறிக்கும். மலையில் எழும் ஓசை, அதாவது யானையின் கன்னத்தில் வடியும் கடாம் மதநீர். மலையில் எழும் ஓசை மற்றும் யானையின் கன்னத்தில் வடியும் மதநீர் இரண்டையும் ஒப்பிடப்பட்டுள்ளது இந்த பாடலில். இதில் ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் உள்ளது. இதனை இதன் பாட்டுடை தலைவர் செங்கன்மாத்து வேல் நன்னன் செய் நன்னன். இதனை பாடியவர் இரணியமுட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனாவார். இத்துடன் பத் இத்துடன் பத்து பாட்டை எழுதிய புலவர்கள் எட்டு பேர் என்று நாம் அறிந்தோம். இரண்டு பாடல்களை பாடியவர்கள் இரண்டு பேர். அதாவது நக்கீரர் பாடிய நூல்கள் இரண்டு, திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. கடியலூர் ருத்திரங்கண்ணனார் பாடிய நூல்களும் இரண்டு, அது பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. பத்து பாட்டு அப்படின்னு ஒன்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் நன்னூலின் முதல் உரையாசிரியராகிய மயிலைநாதர் ஆவார். மேலும் பத்து பாட்டில் அறத்தோடு நிற்றல் வேண்டும் என்ற துறையில் அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. அதோடு பத்து பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை கொடுக்கும் நூல் மதுரை காஞ்சி. பத்து பாட்டில் அகநூலாக இருந்து புற செய்திகளை மிகுதியாக கூறும் நூல் பட்டினப்பாலை. மேலும் பத்து பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் திருமுருகாற்றுப்படை. ஸோ இத்துடன் பத்து பாட்டு பற்றிய இந்த வீடியோ முடிகிறது. நன்றி.